புதிதாக பத்து மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு பத்து முழு மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. மொத்தமாக நூற்றி எண்பத்தேழு மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அவற்றில் நூற்றி எழுபத்தி நாலு மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. இன்று மனித எச்சம் எழுபத் நூற்றி எழுபத்தேழும் நூற்றி எழுபத்தெட்டும் ஒன்றோடொன்று பிணைந்தவாறு காணப்படுகிறது. அது இன்னும் அகழ்ந்தெடுக்கப்படவில்லை. அத்தோடு சான்று பொருளாக ஒரு உடைந்த காப்பு ஒன்றும் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அடையாளப்படுத்தப்படவில்லை. நாளை முப்பத்தி எட்டாவது நாள் அகழ்வு பணி தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. நன்றி.
ஏன்னா முதலும் அப்படி வந்து
சாதாரணமாக சட்ட ரீதியாக புதைப்பதுன்றது அவ்வாறு இல்லை. உங்களுக்கு பார்க்கவே சாதாரண கண்களுக்கு தெரியும். ஒருவருடைய நெஞ்சு பகுதியில் மற்றவருடைய மண்டை ஓட்டு தொகுதி காணப்படுகிறது. ஆகவே இது அகழ்ந்தெடுக்கும் போதுதான் அது சம்பந்தமான தெளிவு தெரியும். ஒரு குழப்பகரமான முறையில் அது புதைக்கப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது.
வந்து அந்த சிறுவர்கள் எலும்பு மற்ற குழந்தைகள்.
இது சம்பந்தமாக குற்றவியல் விசாரணை பிரிவினர் அதுக்கான விசாரணைகளை அந்த கோணத்தில் செய்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. அது சம்பந்தமான அறிக்கைகளை தாக்கல் செய்யும் போதுதான் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது இப்போ இதுவரை எங்களால் கணக்கெடுக்கப்படவில்லை. சட்ட வைத்திய அதிகாரி இடைக்கால அறிக்கையை தாக்கல் செய்யும் போது அது சம்பந்தமான தகவல்கள் தெரிய வரும். குறிப்பாக ஒரு அளவிலான மனித எச்சங்கள் சிறுவர்களுடையதாக காணப்படுகிறது.